சரி, ஆ ரிப்போர்ட்டர் சார், கரண்ட் கட் ஆயிடுச்சா, மக்கள் வந்து அலைக்கழிக்கிறாங்க அப்படின்னு சொல்றேன். நீங்க ஏன் முன்னாடி வந்துட்டு இருக்கீங்க?
Tamil Nadu twenty four news செய்திகள் வாசிப்பது கீதா. பொன்னேரி சார்பதிவாளர் அலுவலகத்தில் பல மணி நேரமாக மின்சாரம் தடைப்பட்டதால் பத்திரப்பதிவு செய்ய முடியாமல் பொதுமக்கள் அவதி. பத்திரப்பதிவிற்காக டோக்கன் வாங்கி காத்திருக்கும் பொதுமக்கள் சார்பதிவாளர் அலுவலக ஊழியர்களுடன் கடும் வாக்குவாதம். வீடியோ பதிவு செய்த செல்போனை சார்பதிவாளர் பிடுங்க வந்ததால் பரபரப்பு. பொறுப்பற்ற முறையில் சார்பதிவாளர் பதிலளிப்பதாக பொதுமக்கள் புகார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி சார்பதிவாளர் அலுவலகத்தில் நாள்தோறும் வீட்டு மனைகள், விளைநிலங்கள், வணிக கட்டிடங்கள் என கிரயம், பாகப்பிரிவினை, தான பத்திரம் என நூற்றுக்கும் மேற்பட்ட பத்திர பதிவுகள் நடைபெற்று வருகின்றன. வாரத்தின் முதல் நாளான திங்கள் அன்று நூற்றுக்கும் மேற்பட்ட டோக்கன்களை பெற்று பத்திரப்பதிவிற்காக காத்திருந்தனர். பிற்பகல் முதலே சார்பதிவாளர் அலுவலகத்தில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் பல மணி நேரமாக பத்திரப்பதிவு செய்ய முடியாமல் காத்திருந்தனர். பல மணி நேரம் காத்திருப்பிற்கு பிறகு பொறுமை இழந்த பொதுமக்கள் சார்பதிவாளர் அலுவலக ஊழியர்களுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான நிலங்களை பத்திரப்பதிவு செய்யும் அலுவலகத்தில் மின்சாரம் தடைப்பட்ட போதிலும் அதற்கு மாற்று ஏற்பாடு செய்யாதது ஏன் என கேள்வி எழுப்பி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு வீடியோ பதிவு செய்து கொண்டிருந்த செய்தியாளரை யார் என சார்பதிவாளர் கேள்வி எழுப்பி செல்போனை பிடுங்க வந்ததால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. இங்கு ஏன் கேட்கிறீர்கள், மின்வாரிய அலுவலகத்தில் சென்று கேளுங்கள் என சார்பதிவாளர் அலட்சியமாக கூறியதை தொடர்ந்து பொதுமக்கள் சார்பதிவாளரை சூழ்ந்து சரமாரியாக கேள்வி எழுப்பினர். அதிக வருவாய் அளிக்கும் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் அத்தியாவசிய தேவையான ஜெனரேட்டர், இன்வெர்டர் ஏதுமின்றி மக்களை அலைக்கழிப்பதாக புகார் தெரிவித்தனர். மேலும் சார்பதிவாளர் பொறுப்பற்ற முறையில் அலட்சியமாக பதிலளிப்பதாக குற்றம் சாட்டினர். நாளை வந்து பத்திரப்பதிவு செய்து கொள்ளுமாறு சார்பதிவாளர் கூறும் நிலையில் இன்று வேலைக்கு விடுமுறை எடுத்து ஒரு நாள் சம்பளத்தை இழந்து பத்திரப்பதிவிற்காக காத்திருப்பதாகவும் மீண்டும் நாளை வருவதால் ஏற்படும் சம்பள இழப்பிற்கு யார் பொறுப்பு என கேள்வி எழுப்பினர். மேலும் பத்திரப்பதிவிற்காக கொண்டு வந்த பணத்தை மீண்டும் பாதுகாப்பாக எப்படி கொண்டு செல்வது எனவும் கவலை தெரிவித்தனர். தொடர்ந்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதால் பத்திரப்பதிவிற்காக டோக்கன் பெற்றவர்கள் சுமார் ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக சார்பதிவாளர் அலுவலக வாசலில் காத்திருக்கின்றனர்.